Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் TNPSC Group 2 Group 4 எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். 6th 12th வரைய உள்ள நியூ புக், ஓல்டு புக் எல்லாமே கவர் பண்ணி ஒரு சீரீஸாக கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் TNPSC இப்போ Group 4 exam வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நிறைய பேர் ஐடி பாஸ்வேர்டை மறந்துருப்பீங்க. அந்த ஐடி பாஸ்வேர்டை எப்படி ரெக்கவர் பண்ணுறது, எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். நீங்களாவே எடுக்கலாம், ப்ரௌசிங் சென்டர் போய் தான் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்களே உங்கள் மொபைல் ஃபோனில் டெஸ்க்டாப் சைட்டு குரோமில் போயிட்டு அந்த 3 டாட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா டெஸ்க்டாப் சைட்டுன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்களாவே உங்களுடைய பாஸ்வேர்டை ஃபர்கெட் கொடுத்து எடுக்கலாம். ஓகேவா? ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் tnpsc.gov.in அப்படிங்கிற TNPSCயோட அஃபிஷியல் வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் இணைய வழியில் விண்ணப்பிக்கவும், இங்கே சொடுக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த பட்டனை வந்துட்டு நீங்கள் அந்த ஆப்ஷனை வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்துட்டு ஓப்பன் ஆகும். ஸோ என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போதைக்கு கொடுத்துருக்குறாங்க, எதுக்கெல்லாம் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் அப்ளை now வந்துட்டு கொடுப்பீங்க. ஸோ அப்ளை now கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ ஆனால் உங்களுக்கு அந்த பாஸ்வேர்டோ இல்லை உங்களுக்கு ஐடியோ வந்துட்டு உங்களுக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரியலை அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஃபர்கெட் ஐடியோ ஃபர்கெட் பாஸ்வேர்டோ கொடுக்கல. ஸோ நம்ம அடுத்தது எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட் லிங்கை வந்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் காமிச்ச அந்த அப்ளிகேஷன் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்கும். ஓகேவா? அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வேணால் நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பேஜில் உங்களுக்கு கீழே, ஓகே, ஸோ இது இந்த 3 ஆப்ஷனுக்கு கீழே உங்களுக்கு ஹோம் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பாங்க. ஓகேவா? அந்த ஹோம் பேஜ் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஹோம் பேஜ் கிளிக் பண்ணியும் உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர பதிவு விவரங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை வந்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்துட்டு வரும். நீங்கள் ஏற்கனவே பதிவு செஞ்சவங்களா தான் இருப்பீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு ஐடி பாஸ்வேர்டு வந்துட்டு தேவைப்படுது. அப்போ நீங்கள் இன்கேஸ் பயனாளர், அதாவது ஐடி மறந்துட்டீங்க அப்படின்னா பயனாளர் குறியீடு மறந்து விட்டதா அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இல்லை பாஸ்வேர்டு மறந்துட்டீங்க அப்படின்னா கடவு சொல் மறந்து விட்டதா அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ண உடனே இப்போது ஐடி வந்துட்டு நீங்கள் மறந்துருக்கீங்க அப்படின்னா இங்கே உங்களை ஐடென்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ண சொல்லும். ஸோ அதில் வந்துட்டு SSLC, higher secondary இந்த மாதிரி 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் ஏதாவது ஒன்றை வந்துட்டு கிளிக் பண்ணிவிட்டு அந்த நீங்கள் என்ன ஆப்ஷன் கிளிக் பண்ணியிருக்கீங்களோ அதோட டீட்டெயில்ஸை இங்கே வந்துட்டு என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும்.
சர்டிஃபிகேட் நம்பர், அந்த மாதிரி டீட்டெயில்ஸை நீங்கள் வந்துட்டு என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துட்டு இந்த ஆப்ஷனில் நீங்கள் கிளிக் பண்ணி என்ன ஆப்ஷனோ அதை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சமர்ப்பி அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ம் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிரும். ஓகேவா? ஸோ ஒன்ஸ் வந்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறமா, ஸோ இதில் வந்துட்டு லாகின் ஐடி இதே இது ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய ஐடி வந்துட்டு உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பருக்கோ இல்லை மொபைலுக்கோ வந்துடும். ஸோ அந்த செலக்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது நீங்கள் வந்துட்டு இமெயிலாக வேணுமா இல்லைனா ஃபோனில் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். நீங்கள் என்ன சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க மெயில்லையோ இல்லை மொபைல்லையோ உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. ஓகேவா? ஸோ இன்கேஸ் உங்களுக்கு பயனாளர் குறியீடு வந்துட்டு தெரியுது, அதாவது ஐடி தெரியுது, password தெரியல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இன்னொரு இதை வந்து ஆப்ஷன் கடவு சொல் மறந்து விட்டதா அப்படிங்கிறத கிளிக் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி விண்டோ தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் உங்களுடைய ஐடியை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை போட்டுட்டு select the mode to receive the reset லிங்க்னு கேட்டிருக்காங்க இல்லையா, இதில் வந்துட்டு இமெயில் இல்லைனா மொபைல் ரெண்டில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சமர்ப்பி அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே டக்குன்னு, ஓகேவா? ஸோ 2 மினிட்ஸ் கூட ஆகாது, உங்களுடைய password என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தீங்கன்னா நார்மல் மெசேஜில் உங்களுடைய பாஸ்வேர்டை அப்படியே வந்துட்டு அனுப்பி வச்சுருவாங்க TNPSCலேருந்து. ஓகேவா? இன்கேஸ் உங்களுடைய இமெயில் ஐடியோ இல்லை மொபைல் நம்பரோ இப்போதைக்கு உங்ககிட்ட இல்லை, ஓகேவா? ஸோ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது கொடுத்த மெயில் ஐடியும் உங்களுக்கு வந்துட்டு தெரியலை, நீங்கள் வந்துட்டு பாஸ்வேர்டும் சாரி உங்களுடைய மொபைல் நம்பரும் உங்ககிட்ட இப்போதைக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்ஷனை வந்துட்டு கிளிக் பண்ணி ஃபர்தராக என்ன மூவ் பண்ணணுமோ நீங்கள் வந்துட்டு மூவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு password வந்து ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். நீங்கள் அதை யூஸ் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா லாகின் பண்ணி எக்ஸாம்குள்ளே அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு மறந்துருச்சு, எனக்கு வந்துட்டு ஐடியும் மறந்துருச்சு பாஸ்வேர்டும் மறந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு பயனாளர் குறியீடு மறந்து விட்டதுன்னு கொடுத்து அந்த ப்ராசஸை முடிச்சு உங்களுடைய ஐடியை வந்துட்டு வாங்கிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த ஐடியை யூஸ் பண்ணி உங்களுடைய பாஸ்வேர்டை வாங்கிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த ப்ராசஸில் நீங்கள் பண்ணிங்கன்னா வித்தின் 5 மினிட்ஸில் நீங்களாவே உங்களுடைய மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணி உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டை தெரிஞ்சுக்கலாம். Thank you.